Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரையும் சரி, இன்ஸ்டியூட் ஓனர்ஸை பொறுத்த வரையும் சரி, ரொம்ப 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 சேடான நியூஸ் தாங்க பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்குறீங்களா? நாம் எப்போவுமே ரிசல்ட் வந்து பேப்பர் வேல்யூஷன் பண்ணி முடிச்சதுமே ரிசல்ட்டை பற்றி தான் நம்ம அடுத்த கவலைகள் இருக்கும். நம்ம ரிசல்ட் எப்போ எப்போ நம்ம நினச்சிட்டே இருந்தோம், கேட்டுகிட்டே இருந்தோம். நிறைய ஸ்டூடெண்ட் நமக்கு லைவுக்கு வர்றவங்க கூட நேற்று நைட்டு போட்ட லைவில் கூட நிறைய பேர் என்ன பண்ணாங்கன்னா, எப்போ ரிசல்ட் எப்போ ரிசல்ட் அந்த மாதிரி தான் கேள்வி கேட்டாங்க. இன்றைக்கி ரிசல்ட்டுன்னு வேறு சில இன்ஸ்டியூட்டில் ஒரு பொருளை கிளப்பி வச்சுருந்தாங்க. அது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு எனக்கு தெரியலன்னு தான் நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நமக்கு வந்து எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் கிடைக்காம நம்ம கரெக்டாக சொல்ல முடியாது இல்லையா? அதனால நான் சொல்லி வச்சுருந்தேன். தூங்கி எந்திரிச்சு இன்னைக்கு காலைல மொபைலை பார்த்தா வந்த மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிசல்ட் வந்து இப்போதைக்கு வராது, கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. என்ன ரீசன் அப்படின்னா, டிஜிட்டல் வேல்யூஷனை ஸ்டாப் பண்ண சொல்லி டிஎன்சிஐஏ அப்படின்ற ஒரு அசோசியேஷன் ரோட் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்க. எங்கே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, மதுரை உயர்நீதிமன்றத்தில் தான் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அது இன்றைக்கி தாங்க விசாரணைக்கு வருது. இந்த விசாரணை முடிஞ்சதுக்கு அப்புறமா தான், அதாவது இந்த விசாரணை முடிஞ்சு தீர்ப்பு கரெக்டாக வந்ததுக்கு அப்புறமா தாங்க ரிசல்ட் அப்படின்றது வரும். இதுதான் இன்றைய ஷேர் நியூஸ். இது என்னைக்கு வந்து என்னைக்கு நமக்கு ரிசல்ட் வர்றது? ஸோ ரிசல்ட்டை மட்டுமே எதிர்பார்த்துட்டு இன்னும் கிளாஸ்க்கு போகாமல் இருக்கவங்க தயவுசெய்து கிளாஸுக்கு போகுங்க. ரிசல்ட் எப்போனாலும் வரட்டும். ஸோ ரிசல்ட் வர டிலே ஆகிற மாதிரி தான் தெரியுது. நம்ம இன்றைக்கி நாளைக்கு அப்படின்னு சொல்லி கடந்து போகிறதெல்லாம் சும்மா. ஸோ இன்றைக்கி காலைல எனக்கு கிடைச்ச இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது இதுதான். அதனால் எல்லாருமே என்ன பண்ணுங்கன்னா, ரிசல்ட்டை பற்றி எதிர்பார்க்காம அடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிங்க. ரிசல்ட் கண்டிப்பாக தள்ளி தான் போகும். ரிசல்ட் வர லேட் ஆகுது அப்படின்னா அடுத்தடுத்து பாதிக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, நம்ம ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமா தான் அடுத்த நோட்டிஃபிகேஷன் விடுவாங்க எக்ஸாம் ஃபீஸ் பே பண்ணுறதுக்கு. ஸோ எக்ஸாம் பிப்ரவரி எக்ஸாம் எக்ஸாம் நடக்கிறதுக்கு முன்னாடி நோட்டிஃபிகேஷன் விடுவாங்க. ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் விடுற டேட்டுமே உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி நம்ம எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி அதை சரி பண்ணி எல்லா ப்ரெஷருமே ஒரே நேரத்தில் வந்து வந்து அமைஞ்சிச்சு அப்படின்னா அதுவும் கஷ்டமாக போயிடும். அதனால் இப்போ ரிசல்ட் வந்தால் தான் கரெக்டாக இருக்கும் நம்ம நினச்சோம். இப்போ ரிசல்ட் தள்ளி போகுதுன்ற பட்சத்தில் நமக்கு பிப்ரவரியில் நடக்கக்கூடிய எக்ஸாம் கூட தள்ளி போக நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த விசாரணை இன்றையோடு முடிஞ்சிருச்சுன்னா பரவாயில்ல, இல்லை இது அப்படியே கண்டினியூ பண்ணி போயிட்டுருக்கு அப்படின்னா ரொம்ப கஷ்டம்தாங்க. டிஎன்சிஐஏ அப்படின்னா என்னன்னு கேட்பீங்க. அது என்ன அப்படின்னா, தமிழ்நாடு காமர்ஸ் இன்ஸ்டியூட் அசோசியேஷன், இதுதான் அதுக்குரிய மீனிங். ஸோ இவங்க தான் என்ன பண்ணுறாங்க, எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலாக வந்து இவங்க முன்னாடியே கூட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம். இது வந்து ஆக்சுவலாக பேசவே கூடாது, இருந்தாலும் நான் சொல்கிறேன். என்னுடைய கணிப்பு, என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, பேப்பர் வேல்யூஷன் ஸ்டார்ட் பண்ணும்போதே இதை வந்து அவங்க தவிர்த்திருந்தாங்க அப்படின்னா, பேப்பர் வேல்யூஷன் ஸ்டாப் பண்ணிவிட்டு ஆஃப்லைனில் கூட கொடுத்துருப்பாங்க.
வெறும் ஃபோர் டேஸ் த்ரீ டேஸில் பேப்பர் வேல்யூ பண்ணிவிட்டு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ்க்குள்ளே நம்ம ரிசல்ட் போடணும்னு நினச்சிருந்தாலும் இந்நேரம் ரிசல்ட் நமக்கு வெளில வந்திருக்கும், ரிசல்ட் போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம இவ்வளோ நாள் ஒன் மந்த்தாக நம்ம பேப்பர் வேல்யூ பண்ணி முடி முடிகிற முடிகிற தருவாய்க்கு வந்துருச்சு. மேக்ஸிமம் கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. சின்ன சின்ன ஒர்க் தான் அவங்க பார்த்துட்ருக்காங்க. எக்ஸாமினரை பொறுத்தவரை ஒர்க்கு முடிஞ்சிருச்சு. நான் அன்னைக்கு சொன்ன மாதிரியே தான் சீஃப் எக்ஸாமினருடைய ஒர்க் இருந்துச்சு, அதையும் அவங்க முடிச்சு கொடுத்துட்டாங்க. என்னதான் நம்ம முடிச்சு கொடுத்தாலும் ரிசல்ட் போடுற இடத்துல சில வேலைகள் இருக்கும் இல்லையா? நம்ம திருத்தின உடனே அப்படியே ரிசல்ட்டை போட்டுற முடியாது இல்லையா? ஸோ இந்த ஃபைனலுக்கு வந்ததுக்கு அப்புறம் இப்போ ஏன் போய் அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸோட லைஃபு, ஸ்டூடெண்ட்ஸோட டைம் எல்லாமே வேஸ்ட்டு தான் என்னை கேட்டால். ஏன் இப்படி பண்ணாங்கன்னு எங்களுக்கே தெரியல. ஆக்சுவலாக ஒரு இன்ஸ்டியூட்டில் இருந்துட்டு நாங்களும் இப்படி சொல்ல தான் கூடாது. இருந்தாலும் அவங்க பழைய முறையை எதிர்பார்க்குறாங்க. பழைய முறை அப்படிங்கிறதவே நம்ம ஃபாலோ பண்ணி போகிறத விட எல்லாமே டிஜிட்டல் மயமாயிட்டிருக்க டைமில் நாமளும் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் மாறி இருக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றதான் என்னுடைய கருத்து. ஆனால் இது யாரும் அசோசியேஷனில் ஏற்றுக்க மாட்டாங்க. நம் இதை பார்த்தாங்க வேறு இன்ஸ்டியூட்காரங்க யாரும் பார்த்தாங்கனாலும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து என்ன பண்ணாங்க, பழைய முறை தான் விரும்புகிறாங்க. அந்த பழைய முறை விரும்புகிறது தப்பு இல்லை. ஸ்டார்டிங்லேயே அதை வந்து அவாய்ட் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நம்ம இவ்வளோ நாள் பார்த்த வேலைகள் எல்லாமே மிச்சமாக இருக்கும். ரெண்டாவது, இந்நேரம் பேப்பர் வேல்யூஷன் முடிஞ்சு நமக்கு ரிசல்ட் போடுற டைமுக்கு நம்ம வந்திருப்போம். ஸோ இப்போ எல்லா டைமுமே அப்படியே தாண்டி போகிற ஸ்டேஜில் இருக்கும்போது இவங்க போய் இப்போ கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி விசாரணையில் என்ன மாதிரி தீர்ப்பு சொல்ல போகிறாங்கன்னு தெரில. நல்ல தீர்ப்பு வந்துருச்சு அப்படின்னா அந்த தீர்ப்புக்கு அப்புறமா தான் ரிசல்ட் போடுவேன்ற நிலைமைக்கு டோட் வந்துருச்சு. ஸோ அதனால் யாரையுமே இந்த இடத்துல என்னால் சொல்ல முடியலைங்க. அதிகமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்காக தான் இந்த வீடியோ. வேறு யாரையும் நான் தப்பாக பேசுகிறதுக்கோ இந்த கருத்துனால வேறு எதுவும் ப்ராப்ளம் எதுவும் வர்ற மாதிரி இருந்தாலோ நான் உண்மைக்குமே சொல்கிறேன். சில இன்ஃபர்மேஷனை கொடுக்குறக்காக தான் இந்த நான் வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். நிறைய இன்ஸ்டியூட்காரங்களை மென்ஷன் பண்ணுறதுக்காக இல்லை. என்னடா அசோசியேஷனில் இருந்துட்டு இந்த பிள்ளைங்க இப்படி பேசுதே அப்படின்லாம் யாருமே நினைக்காதீங்க. நான் வந்து ஆக்சுவலாக நம்ம டெய்லி லைவ் வரோம், ஸ்டூடெண்ட்ஸோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குது, அவனுடைய மனநிலைமை எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சதுனால தான் நான் அந்த வீடியோ நான் பார்த்து போடுறேன். மித்தபடி நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கீங்க, அவங்க ரிஸ் அதாவது கம்ப்ளைண்ட் பண்ணது தப்பு இல்லை, அது நானாகவே இருந்தாலும் ஸ்டார்டிங்லேயே அதை நம்ம பண்ணியிருக்கலாம். எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் பண்ணது எனக்கு தெரிஞ்சு எல்லாருக்குமே டைம் is waste. முடிஞ்சிருச்சு, நான் நெக்ஸ்ட் டைமாவது நீங்கள் அந்த வேலையை பார்த்துருக்கலாம். முடிஞ்சிருச்சு, ரிசல்ட் வரப்போகுது, இந்த ஒன் ஆர் டூ டேஸில் போட்டுருவாங்கன்ற ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ போய் நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறது எப்படி இருக்குன்னு தெரியுதுங்களா? எல்லாருக்கும் உங்களுக்கே தெரியும். ஏன்னா நீங்களும் தான் பேப்பர் வேல்யூ பண்ணியிருக்கீங்க. கம்ப்ளைண்ட் பண்ணவங்களும் தான், அந்த அசோசியேஷனில் இருக்கவங்களும் தான் போய் பேப்பர் வேல்யூஷன் பண்ணியிருக்கீங்க. ஸோ அப்போ அப்போ தெரியலையா உங்களுக்கு பேப்பர் வேல்யூஷன் பண்ணும்போது பேப்பர் ஏன் எங்களுக்கு வரல, பேப்பர் எங்களுக்கு வந்து அசைன் ஆகலை, இந்த மாதிரிலாம் கொஷின்ஸ் கேட்கும் போதெல்லாம் உங்களுக்கு தெரியலையா? பேப்பர் வந்து வேல்யூஷன் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது, இல்லை டிஜிட்டல் வந்து எங்களுக்கு செட் ஆகலை அப்படின்னு அப்போ தெரியலையா? அப்போயே ஸ்டார்டிங்லேயே கூட சொல்லியிருந்தாங்கன்னா கூட, ஸ்டார்டிங்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா கூட, சப்போஸ் அவங்க பக்கம் தீர்ப்பானாலும் சரி, நம்ம பக்கம் தீர்ப்பானாலும் சரி, நம்ம பக்கம் ஆனாலும் நம்ம ஆஃப்லைனில் போய் திருத்திடலாம், அவங்க பக்கம் ஆனாலும் ஆன்லைனில் திருத்தி கொடுத்துடலாம். முழு மனசோட எல்லா வேலையுமே நம்ம பார்த்து ரிசல்ட் போடுறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். இப்படி நம்ம ஏதாவது பண்ண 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 தான் டோட்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஏதாவது ஒரு ரூலை கொண்டு வர்றாங்க. இது யாருக்குமே தெரிய மாட்டேங்குதுங்க. அவங்க சொல்கிறத அப்படியே நம்ம மேனேஜ் பண்ணி கேட்டுகிட்டே போகன்ற அவசியம் இல்லை. சில கருத்துக்களை சொல்லலாம். அதுக்காக இந்த மாதிரி ஃபைனலுக்கு வந்ததுக்கப்புறம் திரும்ப ஃபஸ்ட்லேருந்தே வர்றதுன்றதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான ஒரு செயல் தாங்க. இப்போ டிஜிட்டல் வேல்யூஷனே வே வேண்டாம்ப்பா, சரிப்பா ஆஃப்லைனில் பண்ணுங்கப்பான்னு சொன்னாங்கன்னா திரும்ப நம்ம என்ன செய்யணும்? நீங்களே யோசிங்களேன். அந்த ஆஃப்லைன் காப்பி என்ன பண்ணணும்? நாம போய் திருத்தி தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இதனால் டைம் தான் வேஸ்ட் ஆகிட்டே இருக்கும், காலங்கள் கடந்து கொண்டே இருக்கும். நமக்கு பணத்தை கூட ஒரு இதில் லாஸ் ஆகிட்டோம்னா இன்னொரு இதில் சம்பாரிச்சிக்கலான்னு சொல்லிடலாம் போல். ஆனால் அந்த டைமிங் பொறுத்த வரையும் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த டைமை சம்பாதிக்கவே முடியலை. அதுக்காக டைம் மேனேஜ்மெண்ட்டுக்காக தான் இந்த வீடியோவை இந்த வீடியோவில் நான் சொல்கிறேன். இது ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இருக்கட்டும், நம்மளுடைய ப்ரிப்பரேட்டருக்காக இருக்கட்டும், பிரின்சிபலுக்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். சரி, ஓகே, இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye friends.